ஜலான் மஸ்ஜித் இந்தியா பகுதியும் அங்குள்ள கட்டிடங்களும் மக்கள் நடமாட்டத்துக்கு பாதுகாப்பானதே. நில அமிழ்வு தொடர்பில் அமைக்கப்பட்ட பணிக்குழு அந்த உத்தரவாதத்தை வழங்கியுள்ளது. அப்பணிக்குழுவின் நேற்றைய கூட்டத்தில் DBKL, பொதுப்பணித்துறை, போலீஸ், தீயணைப்பு மீட்புத்துறை, இண்டா வாட்டர் கன்சோர்டியம், கனிம மற்றும் புவி அறிவியல் துறை உள்ளிட்ட 8 அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். அவர்கள் தத்தம் ஆய்வறிக்கைகளை சமர்ப்பித்ததில் கடந்த மாதம் ஏற்பட்ட நில அமிழ்வு சம்பவம் ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டுமே உட்படுத்தியது என பணிக்குழு முடிவுக்கு வந்துள்ளது. எனவே ஜலான் மஸ்ஜித் இந்தியாவின் பாதுகாப்பு குறித்து கவலை வேண்டாம் என DBKL கேட்டுக்கொண்டது. இதனிடையே சம்பவ இடத்தில் 160 மீட்டர் தூரத்திற்கு ஹார்டிங் சுவர் பலகை அமைக்கும் திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அத்தனை தூரத்துக்கு இல்லாமல் 3 பகுதிகளாக அது சிறியதாக அமைக்கப்படும் என்றும் DBKL தெரிவித்தது. ஆகஸ்ட் 23ஆம் தேதி 8 மீட்டர் ஆழத்துக்கு திடீரென நிலம் உள்வாங்கியதில் இந்தியா ஆந்திராவைச் சேர்ந்த ஜி விஜயலட்சுமி விழுந்து காணாமல் போனார். அவரை தேடி மீட்க 9 நாட்களாக கடுமையாக போராடியும் பலன் கிடைக்காததால் மீட்புக் குழுவினரின் பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களின் அடிப்படையில் தேடல் பணிகள் நிறுத்தப்பட்டன. கிளந்தான் கோத்தபாருவில் பிரசவ தாய்மார்களை பராமரிக்கும் மையத்தில் தாதி கொடுத்த புட்டிப்பாலை அருந்திய 30 நாள் குழந்தை திடீரென இறந்து போனது. திங்கட்கிழமை மாலை அச்சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. புட்டிப்பால் குடித்ததும் அந்த ஆண் குழந்தை சுய நினைவற்ற நிலையில் இருந்ததால் கோத்தபாரு மருத்துவ மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. பரிசோதனையில் குழந்தை உயிரிழந்து விட்டது அங்கு உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து 20 வயது தாதி விசாரணைக்காக கைதாகியுள்ளார். அவரை தடுத்து வைக்க இன்று நீதிமன்ற ஆணை பெறப்படவிருக்கிறது. 2001 சிறார் சட்டத்தின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஜொகூர் கோத்தா திங்கி பண்டார் பனாவாரில் கழிவு நீர் ஆலையில் மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அங்கு துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த குத்தகையாளர் அதனை கண்டு போலீசுக்கு தகவல் கொடுத்தார். தடயவியல் அதிகாரிகளும் சம்பவ இடம் வரவழைக்கப்பட்டதில் குப்பைகளை வடிகட்டி அரைக்கும் இயந்திரத்தில் கைலி சிக்கிக் கொண்டிருந்ததும் கண்டறியப்பட்டது. அவ்வியந்திரத்தின் நடுவில் மாட்டிக்கொண்ட எலும்புக்கூடு தீயணைப்பு மீட்புக் குழுவின் உதவியோடு வெளியே எடுக்கப்பட்டது. மொத்தமாக ஒரு மண்டை ஓடு, 7 நீண்ட எலும்புகள், 2 இடுப்பு எலும்புகள், ஒரு கைப்பிடி தலைமுடி ஆகியவை சிக்கின. எலும்புகள் சுல்தானா அமீனா மருத்துவமனையின் தடயவியல் பிரிவுக்கு அனுப்பப்பட்டன. சவப்பரிசோதனை முடிவு தெரியும் வரை அச்சம்பவத்தை திடீர் மரணமாக போலீஸ் வகைப்படுத்தியுள்ளது. குடும்ப உறுப்பினர்கள் யாராவது காணாமல் போயிருந்தால் கோத்தா திங்கி போலீஸை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
KLIA விமான நிலையத்திலிருந்து கோலாலம்பூர் வரும் வழியில் சாலையில் விழுந்து கிடந்த கான்கிரீட் கற்களை மோதி சுமார் 20 வாகனங்களின் டயர்கள் பஞ்சராகின. சிப்பாங்கில் எண்ணெய் நிலையம் ஒன்றின் அருகே நேற்றிரவு அச்சம்பவம் நிகழ்ந்ததாக தெரிய வருகிறது. அக்கற்களில் இரும்பு கம்பிகளும் இருப்பதால் மோதும் வாகனமோட்டிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அபாயத்தை கொண்டிருந்தது. இதையடுத்து ரோந்து போலீசார் சம்பவ இடத்தில் முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்புக்கு நின்றிருந்த புகைப்படங்களும் வெளியாகின. இந்நிலையில் அந்த கான்கிரீட் கற்கள் எப்படி சாலையில் விழுந்தன என்பது தொடர்பான விசாரணைக்கு டேஷ்கேம் பதிவிருந்தால் கொடுத்து உதவுமாறு வாகனமோட்டிகளை போலீஸ் கேட்டுக்கொண்டது. அந்த கான்கிரீட் கற்களை மோதி சுமார் 20 வாகனங்கள் சாலையோரம் கிடப்பதை காட்டும் புகைப்படங்கள் முன்னதாக வைரலாகியிருந்தன.
10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், 200க்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay TV பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, PJL, 11லிருந்து 16 September வரை.
பேராக் தெலுக் இந்தானில் பெண் வழக்கறிஞர் ஒருவர் Love scam காதல் மோசடியில் சிக்கி 17,50,000 ரிங்கிட்டை பறிகொடுத்துள்ளார். ஜூலை மாத வாக்கில் வாட்ஸ்அப் வாயிலாக அறிமுகமான வெளிநாட்டு ஆடவனை நம்பியதால் அவருக்கு அக்கதி ஏற்பட்டது. கடல் மார்க்க புவியியல் ஆய்வாளர் என கூறியவன் திரங்கானு கடலோரத்தில் கடலடி டாங்கி கட்டுமானத்திற்காக மலேசியா வந்தபோது தம்மிடமிருந்த ரொக்கப்பணம் அத்தனையும் திருடு போனதாக 58 வயது அம்மாதுவை நம்ப வைத்துள்ளான். இணைய காதலன் கஷ்டப்படுவதை பொறுக்காத அம்மாது அவன் கொடுத்த வெவ்வேறு வங்கி கணக்குகளில் மொத்தமாக 17,57,490 ரிங்கிட் பணத்தை போட்டுள்ளார். பணத்தை நிச்சயம் திருப்பி கொடுத்து விடுவதாக வாக்குறுதி அளித்தவனிடமிருந்து இதுவரை ஒரு காசு கூட வரவில்லை. இதையடுத்தே தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அம்மாது திங்கட்கிழமை போலீசில் புகார் செய்தார்.
பிரம்மாண்டமான முறையில் திறப்பு விழா காணவுள்ளது இந்தியா கேட் உணவகத்தின் 10வது கிளை. செப்டம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 1000 பேருக்கான இலவச பிரியாணியுடன் இரவு மணி 7:30க்கு பட்டாளஞ்சியாவுக்கும் சிறகை முறிக்கிறது இந்தியா கேட் உணவகம். நியாயமான விலை, சுவையான உணவு, ரம்யமான சூழல், இந்தியா கேட் உணவகம்.
விண்வெளியில் முதல் வணிகமய நடைப்பயணத்தை கொமர்ஷியல் ஸ்பேஸ் வாக்கை மேற்கொள்ளும் முயற்சியில் 2 பெண்கள் உள்ளிட்ட 4 பொதுமக்கள் அடங்கிய குழுவை ஸ்பேஸ் எக்ஸ் விண்ணுக்கு பாய்ச்சியுள்ளது. விண்வெளியில் நடக்க தனியார் நிறுவனம் மேற்கொண்டுள்ள முதல் முயற்சி இதுவாகும். மோசமான வானிலையால் ஆகஸ்டில் பலமுறை ஒத்திவைக்கப்பட்ட பிறகு ஒரு வழியாக செவ்வாய்க்கிழமை பின்னேரம் போலரிஸ் டான் விண்கலம் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ச்சப்பட்டது. அமெரிக்க தொழில்நுட்பத்துறை கோடீஸ்வரர் ஜேரட் ஐசக்மன் தலைமையில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஊழியர்களான 2 பொறியியலாளர்கள் மற்றும் ஒரு முன்னாள் ஆகாயப்படை போர் விமானி ஆகிய இதர மூவரை அவ்விண்கலம் ஏற்றிச் சென்றுள்ளது.
இது ஒரு தைரியமான அதே சமயம் அபாயகரமான பயணம் என்பதை ஈலான் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் அறியாமல் இல்லை. எனவே உரிய தடுப்பு நடவடிக்கைகள் தயார் நிலையில் உள்ளதாக அது உத்தரவாதம் வழங்கியுள்ளது. இந்த 5 நாள் விண்வெளி பயணமானது செவ்வாய் கிரகத்திற்கு ஆளில்லாமல் முதல் விண்கலத்தை அனுப்ப ஸ்பேஸ் எக்ஸ் கொண்டுள்ள திட்டத்தின் தொடக்கமாக பார்க்கப்படுகிறது.